ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. உன் மனதில் இருப்பதை சொல்லவா? அப்படியே சொல்லவா? கேள், அழுது விடுவாய். ஆம் செல்லமே, இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேள். யாம் இருக்க பயமேன், வேலுண்டு வினையில்லை முருகா. நீ கேட்டதை கேட்டபடி கொடுக்கும் நல்ல நாள்தான் இன்று. சந்தோஷமாக இன்று இரு என் செல்லமே. இன்று உனக்கான நாள்தான். இன்று நீ எதை என்னிடம் கேட்கிறாயோ அதைத்தான் நான் நிச்சயமாக செயல்படுத்தி தரப்போகிறேன். உன் மனதில் நீ என்னவெல்லாம் வேண்டிக் கொண்டிருக்கிறாயோ உன் வேண்டுதல்களில் முக்கியமான ஒன்றை தேர்ந்தெடுத்து அதை நிச்சயமாக இன்றே இப்பொழுதே நிறைவேற்றி தரப்போகிறேன். நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் சொல்வது பலிக்கும் என் செல்லமே. நிச்சயமாக கிடைக்கும். என்னை நீ தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய் முருகா முருகா என்று. முருகா, என்னது வாழ்க்கையில் அற்புதங்கள் நிகழ்ந்து விடாதா, அதிசயங்கள் நடந்து விடாதா என்று ஏக்கத்துடன் காத்திருக்கிறாய். உன் கண் முன்னால் நான் காட்சி தராமல் இருந்து விடுவேனா? ஆனாலும் ஓர் உண்மையை மட்டும் நீ நன்றாக தெரிந்து கொள். எப்போது நீ என்னை தேடினாயோ அப்போதே உன் கண் முன்னால் நான் அமர்ந்து விட்டேன். நினைத்து பார்க்க முடியாத பல அற்புதங்களை மீண்டும் மீண்டும் பல முறை உனக்காக நிகழ்த்த இருக்கின்றேன். என்னை தேடி தேடி ஓய்ந்து போன நீ உனக்குள் நான் இருப்பதை மறந்து போய் தேடிக்கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. இப்போது நீ தவித்து கொண்டிருக்கிறாய் என்பதை நான் நன்றாக அறிவேன். ஆனாலும் நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் என் செல்லமே. உன்னுடைய வேதனைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள் அனைத்தும் மறைந்து மகிழ்ச்சி காணும் நாள் மிக கூடிய விரைவில் வரப்போகிறது. கவலைப்படாதே. பிறகு உனக்கான ராஜயோக பலனை நிச்சயமாக தரப்போகிறேன். உன் கண்ணீர் காலங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. நிச்சயமாக நீ புதிதாய் பூத்த மலர் போல் உன் வாழ்க்கையை துவங்கப் போகிறாய். இனி உன் அன்புக்கு தகுதியான அனைத்தும் உன் கைகளில் வந்து சேரும். நீ எதிர்பார்த்திருந்த அனைத்தும் உன்னை வந்து சேரும். இந்த நாள் முதல் இனி ஒவ்வொரு நாளும் மன நிம்மதியான அமைதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கையை நீ பெறப்போகிறாய். நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக உனக்கானதை உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்லிவிடுகிறேன். ஆகவே எதற்கும் பயப்படாதே. சோர்வு, கவலை, விரக்தி உன்னை ஆக்கிரமிக்காமல் மட்டும் பார்த்துக்கொள்.
ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றது. அந்த நேரத்தை தேவையற்ற எண்ணங்களுக்கு யோசித்து அவற்றையெல்லாம் வீணாக்காதே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் பிரச்சனைகள், சண்டைகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நீ பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை அப்படியே விட்டுவிடுவது நல்லதுதான். ஏனென்றால் உன்னை சுற்றியுள்ள சிலர் அறிந்தும் ஒன்றும் அறியாதவர்கள் போல நடிக்கிறார்கள். ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் அந்த பிரச்சனைக்கான தீர்வை தேடி தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய். தினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழி நடத்த நான் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவற விட்டுவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கிறாய். என் செல்லமே, முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்று உன்னால் உணர முடியும். ஏனென்றால் இப்பொழுது உன்னை சொல்லி ஒரு குற்றமும் இல்லை. இவையெல்லாம் காலத்தின் கட்டாயம். நீ இதை அனுபவித்தே ஆக வேண்டும். உன்னை அதிலிருந்து மீட்கவே போராடுகிறேன். நீ அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளை உனக்காக நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். நீ இப்போது அனுபவித்துக் கொண்டிருப்பது அதன் ஒரு சிறு பகுதியை தான் என்று சொல்கிறேன், கேள். ஒருவருக்கு வாழ்க்கையில்தான் பிரச்சனை இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு தொடர்ந்து கஷ்டங்கள் வந்து பிரச்சனையே வாழ்க்கையாக மாறியிருக்கும். அது மாதிரி தான் தொடர்ந்து பிரச்சனையே வாழ்க்கையாக இருந்தால் நாம் மட்டும் அப்படி என்ன தப்பு செய்து விட்டோம், நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது என்று வாழ்க்கையை வெறுத்து விடுவார்கள். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, யாருக்கும் தொடர்ந்து கஷ்டம் என்று கடவுள் கொடுக்க மாட்டார். அப்படியும் நமக்கு கஷ்டம் வருகிறதே என்றால் அதற்கு நிச்சயம் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். முதலில் அது என்னவென்பதை நம்மால் கண்டுபிடிக்க முடியாதது தான். எவ்வளவு யோசித்தாலும் எந்த தவறும் செய்யாதது போலத்தான் இருக்கும். ஆனால் உன்னையும் அறியாமல் நீயோ அல்லது முன்னோர் செய்த பாவத்தின் வினையாக இப்போது தொடர்ந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் நிலைமை வந்திருக்கலாம் உனக்கு. வாழ்க்கையில் இருக்கும் எவ்வளவு பெரிய தீர்க்க முடியாத கஷ்டங்களாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் உடனடியாக தீர்த்து வைக்கும் இந்த முருகப்பெருமானை மனதார நம்பி முருகா முருகா என்று 5 முறை கூறி தினமும் உன் இல்லத்தில் விளக்கேற்று. இந்த முருகப்பெருமானை நம்பி வழிபாடு செய்தால் நான் யாரையும் கைவிட்டது கிடையாது. வரக்கூடிய பிரச்சனைகளை கஷ்டம் என்று கூறி ஒரே வார்த்தையில் முடித்து விடுகிறாய். ஏன்? மனநிறைவோடு என்னை மனதார நினைத்து விளக்கேற்று என் செல்லமே. என்னை நம்பி வழிபாடு செய். கந்த சஷ்டி கவசத்தை பாடு.
முருகனின் கவசத்தை பாடு. அதை பாட பாட உன் கஷ்டங்களை எல்லாம் நான் தீர்த்து வைத்து விடுவேன். கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் பிறகு காணாமல் போய்விடும். இனி உனக்கு எந்த விதமான குழம்பும் நிலை வேண்டாம். அனைத்தையும் என்னிடம் விட்டுவிடு. இனிமேல் எல்லாம் நல்ல காலம்தான் உனக்கு. உன் தீராத பிரச்சனைக்கு தெரியாமல் போய்விடும். எல்லா பிரச்சனைகளும் திக்கு தெரியாமல் போய்விடும். கவலைப்படாத என் செல்லமே. ஆகவே உன் மனதில் இருந்த வலிகளும் துக்கங்களும் தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுறும் காலம் வந்துவிட்டது. மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. உன் உழைப்பிற்கு ஏற்ற பலனும் கிடைக்கப் போகிறது. நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல் இனி உன் வாழ்க்கையில் என்றுமே வசந்தம்தான். பிறகு உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கும் காலம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, நல்வாழ்வில் எனக்கு மகிழ்ச்சியை தரும். நிச்சயமாக நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். நான் அடைய வைப்பேன். நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் செல்வ செழிப்புடன் சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. இந்த முருகப்பெருமான் என்றுமே உன்னோடு இருப்பேன். என் விரல்கள் உன் கண்ணீரை துடைக்கும். என் விழிகள் உன் வாழ்வை ஒளியூட்டும். இனி உனக்கு ஆரோக்கியமான அற்புதமான செழிப்பான வசந்த காலம்தான். சந்தோஷமான எதிர்காலம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. காத்திரு, யாம் இருக்க பயமே. இன்னும் ஒன்று சொல்லட்டுமா? நான் ஒரு சின்ன குழந்தை ரூபத்தில் வந்து உன்னை சந்திக்க வருவேன். உன் கண்ணீரையும் துன்பங்களையும் துடைக்க வருவேன். அவற்றை எல்லாம் என்னிடம் முழுவதுமாக ஒப்படைத்து விடு. இனி நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். இதோ உன் மனதில் இருப்பதை நான் சொல்லிவிட்டேன் அல்லவா? நிம்மதியாக இரு என் செல்லமே, கவலைப்படாதே. உனது துக்கங்கள் எல்லாவற்றையும் மறைத்து உனக்காக நல்லதொரு வாழ்க்கை இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிப்பேன். நிச்சயமாக அருள்பாலிப்பேன். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.